இந்திய அணியின் ஆல்ரவுண்டர் விஜய் சங்கரின் பெயர் உலகக்கோப்பைக்கான அணியில் தீவிரமாக பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. ஹர்திக் பாண்டியாவிற்கு மாற்று வீரராக ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து ஆகிய தொடர்களில் அணியில் இணைந்தார் விஜய் சங்கர். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக மெல்போர்னில் நடந்த ஒருநாள் போட்டியில் இந்திய அணியில் அறிமுகமான விஜய் சங்கர் நியூசிலாந்துக்கு எதிரான ஐந்து ஒருநாள் போட்டிகளில் மூன்றில் ஆடினார். அதில் கடைசி போட்டியில் ராயுடுவுடன் பார்ட்னர்ஷிப் அமைத்து பொறுப்பாக ஆடினார் விஜய் சங்கர். அந்த ஆட்டம் அவர் மீதான நம்பிக்கையை அணி நிர்வாகத்துக்கு அதிகரித்தது. அதன் பிறகு முதல் டி டுவெண்டி போட்டியில் முக்கியமான இடமான மூன்றாவது வரிசையில் களமிறக்கப்பட்டார். அதில் பெரிதாக சோபிக்கவில்லை. பின்னர் இரண்டாவது போட்டியில் மூன்றாம் வரிசையில் களமிறக்கப்படவில்லை. ஆனால் கடைசி போட்டியில் இருநூற்றி பதிமூன்று ரன்கள் என்ற கடின இலக்கை விரட்டிய இந்திய அணியின் தொடக்க வீரர் தவான் தொடக்கத்திலேயே விக்கெட்டை பறிகொடுக்க இக்கட்டான மற்றும் அடித்து ஆட வேண்டிய சூழலில் மூன்றாம் வரிசையில் களமிறக்கப்பட்டார் விஜய் சங்கர். தன் மீது அணி நிர்வாகம் வைத்த நம்பிக்கையை கெடுக்காமல் ரோஹித்துடன் பார்ட்னர்ஷிப் அமைத்து அடித்து ஆடினார் விஜய் சங்கர். இருபத்தெட்டு பந்துகளில் நாற்பத்தி மூன்று ரன்களை குவித்து ஆட்டமிழந்தார். ரோஹித் விஜய் சங்கர் பார்ட்னர்ஷிப் முக்கியமானதாக அமைந்தது. ஹர்திக் பாண்டியாவிற்கு மாற்றாக அணியில் இடம்பெற்றிருந்த விஜய் சங்கர் உலகக்கோப்பை அணிக்கான வீரர்கள் தேர்வில் தனது பெயரையும் பரிசீலிக்கும் வண்ணம் செய்துவிட்டார். பவுலிங் போட அவருக்கு பெரிதாக வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் கிடைத்த ஒரு சில வாய்ப்புகளையும் பெரிதாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றாலும் ஓரளவிற்கு வீசினார். ஆனால் பேட்டிங்கில் தனது திறமையை நிரூபித்தார். நியூசிலாந்து ஏ அணிக்கு எதிராக இந்திய ஏ அணியில் ஆடிய தனக்கு ராகுல் டிராவிட் தன்னம்பிக்கை அளித்ததாக கூறியுள்ளார். பெரிய ஷாட்டுகளை என்னால் அடிக்க முடியும். எனது மனநிலை மற்றும் பேட்டிங் திறன் ஆகியவற்றால் என்னால் சிறந்த பினிஷராக திகழ முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு அளித்த டிராவிட் என்னை ஐந்தாம் வரிசையில் இறக்கிவிட்டு அதை நியூசிலாந்து ஏ அணிக்கு எதிரான தொடரில் உறுதியும் செய்தார் என்று விஜய் சங்கர் தெரிவித்துள்ளார். அதேபோல் தான் ஒரு ஆல்ரவுண்டர் என்பதால் சீனியர் வீரரான ஹர்திக் பாண்டியாவுடன் தன்னை ஒப்பிடுவதும் சரியானது அல்ல எனவும் விஜய் சங்கர் தெரிவித்துள்ளார். தமிழக வீரர் விஜய் சங்கர் அளித்துள்ள இந்த பேட்டி குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Focus Tamil சேனலுக்கு.